நான் ஒரு சில படங்களை பார்க்கின்றேன். அந்த படத்துல முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எனக்கு வந்து என்ன உணர்வுகள் கொந்தளிக்கின்றன, உணர்ச்சி வசப்படுகின்றேன், அழுகின்றேன், அந்த எல்லாம் வந்து ஃபுல்லா ஃபீல் பண்றேன். அது ஏன் வருது ஒண்ணு. ஆனா அந்த ஃபீல் படத்தை பார்க்கும்போது வர்ற ஃபீலு நிஜத்துல இல்லை, அது ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி. இது வந்து என்னன்னா, அந்த ஃபீல் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து அதுல இருக்கிற அந்த உணர்வுகள், தியாகம், வீரம், மெயினா வந்து தியாகம், வீரம், அன்பு, அதுல இருக்கிற அந்த பண்பு, அன்பு, அதெல்லாம் வந்து அந்த உயர்தன்மையான ஒரு விஷயங்களை வந்து நம்ம பார்க்கும்போது எல்லாரும் அப்படி இருக்கதான் ஆசைப்படணும். அப்படியே ஆசைப்பட்டு நான் சூப்பர்னு அதுக்குள்ள இருந்து அந்த உணர்வு தரதுன்னு வெளியே வந்துடுது. ஆனா நிஜத்துல பார்த்தா அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தோமா ஃபீல் பண்ணோமா அதுக்கும் நிஜத்துக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கே ஏன் அப்படிங்கும்போது இதுக்கு பெஸ்ட் உதாரணம் வந்து அததான் வந்து அது அந்த ஃபீலை வந்து கேபிட்டலைஸ் பண்ணணும். அது அருமையான ஃபீலு. அந்த ஃபீல் வந்து இறைவன் கொடுத்துருக்கிறான், அது நமக்குள்ள இருக்குன்னா உள்ள இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் நம்ம வந்து நம்ம இயல்புங்கிறது வந்து நம்ம சொரூபங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே. அப்ப எல்லோருக்குள்ளேயும் இறை சொரூபம் தான் இருக்கு. ஸோ அந்த சொரூபம் வந்து அந்த சொரூபத்தோட கேரக்டர் உள்ள இருந்து பார்க்கும்போது சருன்னு வந்து அந்த ஃபீல் வந்து சருன்னு வருது. அது சில நம்ம அந்த படம் முடிகிற வரைக்கும் இருக்கு, வெளியே வந்தவுடனே வேற மாதிரி ஆயிரம் வாய்ப்பு இருக்கே ஏன் அப்படின்னா, அது வந்து ஏற்கனவே நமக்குள்ள இருக்கின்ற இறை உணர்வு, அந்த உயர்ந்த பண்பு, அனைத்தும் ஒன்று, அந்த தியாகம் அப்படிங்கிற அந்த ஃபீலை வந்து ஏற்கனவே நமக்கு இருக்கு. அதுதான் ஞானத்தின் லட்சணம். நம்ம எல்லாம் ஞானி தானே, ஆனா அது அஞ்ஞானம் தானே மறைச்சிருக்கு. ஞானதேவரா தானே சொல்றாரு, எப்படி வந்து கண்ணாடியில் பூசி தூசி மறைத்திருக்கிறது, அப்படி ஞானத்தை இந்த அஞ்ஞானம் மறைத்திருக்கிறது. அப்ப எல்லாருமே முக்தர்களால் எல்லாருமே ஞானிகள் தான். ஸோ அந்த ஞானத்தன்மை அங்க வெளிப்படுது. ஸோ அது வெளிப்படுவது வந்து ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். அது வந்து தீட்சைன்னு சொல்லுவாங்க. இந்த மிகப்பெரிய குருமார்கள்ட்ட போய் தீட்சை வாங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது சில ஒரு சில தீட்சைகளில் அவனை சில வினாடிகள் சமாதிக்கே எடுத்து சென்றுவார் அந்த குரு. அந்த சமாதி சொல் சுகம் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த உயர்தன்மமான அந்த ஆனந்தமான அந்த ஒரு நிலைக்கு அவன் அந்த நெஞ்சில ஒரு கையை வச்சு அவனுக்கு ஒரு தீட்சை கொடுக்கும்போது அவன் சில வினாடிகள், ஒரு அஞ்சு வினாடியோ பத்து வினாடியோ அந்த உயர்தரமான அந்த உயரிய சுகத்தை அனுபவித்து விடுவான்.
அப்ப அந்த உயரிய சுகத்தை அனுபவித்தோம்னா தீட்சை முடிஞ்சிடும். அப்ப தீட்சை முடிஞ்சிச்சுன்னா அது என்ன அர்த்தம்னா, இதுதான் ரியாலிட்டி, இதுதான் உன்னதமானது, எவ்வளவு சூப்பரா இருக்கு அந்த ஃபீலு அப்படின்னு அந்த சிஷ்யன் முடிவு பண்ணி அதற்கு தடையா இருக்கின்ற விருப்பு வெறுப்பு அகங்காரம் மமகாரம் அப்படிங்கிறதெல்லாம் தொடச்சு எரிஞ்சிட்டு முழுமையா தன்னை அந்த ஃபீலுக்கு ஒப்பிக்க வேண்டும் என்று ஒரு ஏக்கத்தோடு அந்த ஃபீலுக்காக அவன் அனைத்தையும் தியாகம் செய்வதற்கு தயாராக கூடிய ஆசைகளையும் அகங்காரத்தையும் தியாகம் கூடிய தயாராகக்கூடிய ஒரு தன்மையை அவன் பெற வேண்டும். ஏன்னா ருஷியை காட்டியாச்சு இதுதான். அப்ப அதை அப்படியே மேல கொண்டு போறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்குதான் அங்கே காட்டப்பட்டிருக்கு. அவனுக்கு வந்து அவனே டைரக்டா சமா இதுதான் சமாதின்ட்டு அவர் வந்து எப்படி விஸ்வரூப தரிசனத்தை வந்து கண்ணன் காட்டுறான், அதுதான் அங்க அந்த பக்தி பான் தீட்சையில வந்து குருமார்கள் காட்டுவார்கள். ஸோ விஸ்வரூப தரிசனத்தை காட்டின உடனே அவன் எல்லாம் அப்படியே ஃபுல்லா பார்த்துடுவான், பரவசம் அடையிறான், அந்த உண்மை எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அப்ப மீண்டும் வந்து கிருஷ்ணரூபம் வந்துருது. அப்ப வந்த பிறகு அந்த விஸ்வரூபத்தை மறவாமல் அதுதான் உண்மை என்று புரிந்து அதற்கு தடையா இருக்கும் அந்த விருப்பு வெறுப்பெல்லாம் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டு இருக்கணும். அப்ப விஸ்வரூபத்தை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு பரவசம் வரும். அது எவ்வளவு பெரிய ஆஹ் மோசக்காரனாக இருந்தாலும் ஒரு சூப்பரா ஒரு ஃபீல் வரும். ஆனா அந்த ஃபீல் வர்றதே ஒரு பெரிய கிஃப்ட் தான், அது குருவின் தீட்சை தான் வச்சுக்கணும். ஆனா அந்த ஃபீலை வந்து மிஸ் பண்ணி அதை அழிக்கிறது வந்து மகா கேவலம். ஃபீல் கிடைச்சாச்சு, குருட்ட தீட்சை வாங்கியாச்சு அப்படின்னா அந்த உன்னதம், அப்ப அந்த உன்னதமாக நானாக வேண்டும், அந்த தியாகமாக, அந்த அன்பின் முதிர்ச்சியாக, ஆஹ் வீரமாக, பயமில்லாத தன்மையாக, ஆஹ் அப்படின்னு அந்த பிளெக்சிபிலிட்டி, அந்த ஸ்ட்ரென்த்து, அதெல்லாம் வந்து அந்த ஞானத்தின் லட்சணங்கள்லாம் இருக்கும். அதுல அதை அப்படியே நான் வந்து கொண்டு வந்து அதை ஆனந்தமா அனுபவிக்கணும். அந்த ஃபீல் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய ஃபீல். அந்த ஃபீலை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆசை, அகங்காரம், விருப்பு, போட்டி, பொறாமை, ஆஹ் இந்த குற்றம் காண்பது, நான் தான் பெருசுன்ட்டு டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டு உழ உழப்பிட்டு இருக்கிறதுலாம் வந்து எவ்வளோ டம்மியா தெரியுது. ஸோ அது சூரிய வெளிச்சம் மாதிரி தெரியுது. ஆஹா, அது இவ்வளோ பெரிய ஒரு ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள விடாமல் குடித்து அதை மறாவாமல் இருக்கணும். அதுதான் மெயின். அது வந்து நிறைய தடவை கிளாஸ் கேட்கும்போது, கிளாஸ்ல இருக்கும்போது ஒரு ஃபீல் வரும். ஒரு நாலேஜ் உள்ள கேட்டோம்னா அப்பா சூப்பரா அப்படியே நாலேஜ் வந்து உள்ள போய், ஏன்னா உள்ள நமக்குள்ள அந்த நாலேஜ் இருக்கு, புதுசாலாம் வெளியே வரல, அது உள்ள இருக்கிறது அப்படியே வெளியே வரும்போது அந்த ஃபீல் சூப்பரா வரும். அது வெளியே வந்தோடனே ஜாலியா ஜாலி ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நமது கடமை. அதை தீட்சையாக பாவிக்க வேண்டும், அது ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, சுடுகாட்டு ஞானம் அப்படின்னு. ஒருவர் இறந்து விட்டார் அப்படின்னா அடுத்த செகண்ட் ஃபுல் ஞானம் ஒரு ஒரு சில நிமிடங்கள் வந்து அப்படியே இவ்வளவுதான் லைஃபா. அவ கூட சொன்னாள், என் கண் முன்னாடி என் கணவர் இறக்கும்போது இவ்வளவுதானா லைஃப் அப்படிங்கும்போது அந்த வினாடி வந்து பார்த்தோம்னா ஆசை, ஈகோ, அகங்காரம், லொட்டு லொசுக்கு அவ்வளவுதான் இது. அப்ப அந்த லைஃப நிம்மதியா சந்தோஷமா பிளெக்சிபிளா ஜாலியா ஒரு விட்டு கொடுத்துட்டு ஈகோ இல்லாம சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு போலாம்ல அப்படின்னு தான் அந்த வினாடி ஃபீல் வருது. ஸோ அங்க எதுக்கு நமக்கு அகங்காரம், அந்த ஒரு வினாடி எதுக்கு அகங்காரம், எதுக்கு ஆசை, ஐயோ இவ்வளவுதானா லைஃப் அப்படின்னு அருமையான ஒரு ஃபீல். அது ஒரு டீச்சர் தான். அது மறக்காம இருக்கணும்ல. அது நேரம் ஆக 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 அதுவே மறந்து விடுகிறது அப்படிங்கிறது தான் இங்க பெரிய மேட்டர். அந்த சுடுகாட்டு ஞானம் அப்படிம்பாங்க. அந்த ஒரு வினாடி எல்லாமே நிர்மூலமாயிரும், எதுவுமே தனக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடும். அதே மாதிரி வியாதியில இருக்கும்போது, ஒரு மிகுந்த வியாதியில ஒரு கஷ்டப்பட்டு இருக்கும்போது அவன் நினைப்பான், எதுக்கு பணம், எதுக்கு புகழ், எதுக்கு ஆசை இல்லாம, வியாதி இல்லாம நிம்மதி ஆரோக்கியமா இருந்தா பத்தாதா, வேற என்ன வேண்டும் நமக்கு, எனக்கு பணம் வேண்டாம், பேர் வேண்டாம், புகழ் வேண்டாம், ஏசி வேண்டாம், பங்களா வேண்டாம், காரு வேண்டாம், இந்த வியாதி மட்டும் குணமாயிடுச்சுன்னா நிம்மதியா நான் பாட்டுக்கு கஞ்சியை குடிச்சிட்டு ஜாலியா எதுவுமே இல்லைன்னாலும் இந்த இயற்கையை ரசிச்சுட்டு எவ்வளோ ஆனந்தமா இருக்கலாம், எதுக்கு இந்த வியாதி மட்டும் போனா போதுமே, சூப்பர்ல லைஃப் அப்படின்னு நினைப்பான். வியாதி போன ஒரு மாசம் கழிச்சு என்ன பண்ணுவான், அதுக்கு அடுத்து அந்த நிலையை மறந்துட்டு மீண்டும் அது இது இதுன்ட்டு நம்ம அந்த அந்த சுடுகாட்டு ஞானம் மாதிரி எளிதா வந்து அதை மறக்கப்படுது. அந்த விஷயங்கள் உள்ளே வரும்போது எளிதா மறக்க வைக்குது. அது மறக்காமல் இருக்க வேண்டும், அது தீட்சையாக பாவிக்க வேண்டும். அது அந்த நம்மையும் அறியாமல் அந்த உன்னதம் நம்ம கிடைச்சிருச்சுன்னா அதுவாகவே நம்ம மாறணும், அந்த தியாகமாக நான் வாரணும். அதுல எனக்குள்ள விருப்பு வெறுப்பு, சுயநலம், ஈகோ, அகங்காரம், டிஃபென்ஸ் எல்லாம் அப்படியே கரைஞ்சிடணும் ஃபீல் ஆகி. அதோட நம்ம வந்து இருந்து அப்படியே லைஃப்பை கொண்டு போனோம்னா சூப்பரா இருக்கும். ஆனா சுடுகாட்டு ஞானம் மாதிரி சூப்பரா இருக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்ல வேண்டியது, அப்புறம் அடுத்த செகண்ட் வந்து டோட்டலா மறுபடியும் விஷயம் வந்து ஆ ஆக்கிரமிக்கும் போது விஷயத்துல மயங்கி அந்த ஃபீலை அப்படியே மறக்கத்து பட்டு விடுகிறது அப்படின்னு தான் உண்மை. ஸோ அதுதான் இதுக்குள்ள இருக்கிற சைக்காலஜி. ஸோ அப்போ இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் தீட்சை தர்றான், ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஃபீலை தர்றான். ஏன்னா உள்ள இறைவன் தான் உள்ளதானே இருக்கிறான், அவன் வெளிப்படுறான். அது வெளிப்படுவதே ஒரு பெரிய வரம். ஆனா அதை மிஸ் பண்றது மிகப்பெரிய கொடூரம்.
அந்த வெளிப்பட்ட விஷயத்தை அப்படியே நம்ம வந்து அருமையா கொண்டு போய் டோட்டலா அகங்காரத்தை டோட்டலா எரேஸ் பண்ணி நம்ம வந்து அந்த நிலைக்கு போக முயற்சி செய்ய வேண்டும் என்பதை தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முயற்சி செய்யாமல் போறது சுடுகாட்டு ஞானம் மாதிரி உள்ள எப்பயும் போல அந்த விஷயம் உள்ளே வந்து நம்மளை ஆக்கிரமித்து விடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த எது தடுக்கிறதோ, எதை அந்த என்ன உன்னதத்தை அடைய விடாமல் தடுக்கிறதோ அதை கொஞ்சம் கூட நம்மிடம் அது அகங்காரமா, சுயநலமா, பற்றா, பொறாமையா, போட்டியா ஏதோ ஒண்ணு இருக்கும். ஸோ அதை தூக்குறதுக்கு உண்டான கடும் முயற்சி செஞ்சுவிட்டால் கண்டிப்பா அந்த நிலையை நம்ம ஆனந்தமாக அனுபவிக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சதா?